அவங்களுக்கு வந்து அதை விட்டா வேற வாழ்விடமும் இல்ல வேற தொழிலும் இல்ல இப்போ எல்லாமே நாற்பத்தி அஞ்சு ஐம்பது வயசு தொட்டு எல்லாம் இவங்களை இப்ப வெளியேத்தி கீழே அடுக்கத்துல குடியிருப்பு தர்றோம் வேற வேலைக்கு போங்க ஆடு மாடு தர்றோம்ல அது சரியா ஒரு அரசுக்கு சொந்தமான ஒரு இடம் காலங்காலமா வாழ்ந்து வந்த அந்த மக்கள் அந்த மக்களுக்கு அவங்க வாழ்றதுக்கு அந்த வாழ்விடத்தை விட்டுட்டு அவங்க சொல்றது ஒரு சுற்றுலா அமைக்க போறது அதுக்கு குடிகளை வந்து வெளியே தீட்டு சுற்றுலா தலைமை அமைக்கணும்னு யார் ஒன்றும் கேட்கல காசுமா இருக்க நடத்துற அரசு தேயிலை தோட்டத்தை நடத்தாதான் மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கொடுக்குறதுன்னா அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கரை கொடுத்து நீங்களே பொழச்சிக்கிறீங்கன்னா தேயிலை கூட ஏதோ கத்தரிக்கையா தக்காளியை பயிரிட்டு அதை பொழச்சிப்பாங்க அப்படியே சுற்றுலாத்தலம் வந்தா நீங்க ஒரு பக்கம் அவங்க வாழ்விடத்தை விட்டுட்டு மீதி இடத்துல பண்ணுங்க அவங்க ஒரு கடையை ஏதோ வச்சு ஏதோ உணவகமாக ஏதோ வச்சு பொழச்சிப்பாங்க அதில் நாலு பேர் வாகனம் ஓட்டி கூட அதை சுற்றுலா பயணிகளை ஏற்றி கொண்டு போக வர இறக்க அந்த மாதிரி ஏதாவது வேலையை செஞ்சு பிழைச்சிப்பாங்க அப்படி தானே மக்களின் வாழ்வை குறித்து சிந்திக்கிற ஒரு அரசா தானே செய்யணும் மொத்தமாக கீழே போங்க நீங்கள் இந்த கையெழுத்து போட்டு இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு ஏன்னா இதுவும் கிடைக்காது அப்படின்னு அச்சப்படுத்துறது அப்புறம் ரெண்டு லட்சத்தை கொடுத்துட்டு ஆறு லட்சம் பெற்றுக்கொண்டதாக எழுதி வாங்கிறது திருப்பி முதல்ல ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி குடுத்துட்டு ஆறு லட்சம் கொடுத்ததா எழுதி வாங்கிடுறாங்க அவங்க ஒரு இட்டுக்குள்ள கிடக்குற மக்கள் தானே அவங்களுக்குன்னு யாரும் இல்ல அப்ப இரண்டாவது இன்னொன்னு வயசு பெண்களை பிள்ளைகளை வச்சுட்டு காட்டுக்குள்ள வாழ்ற மக்களுக்கு மின் தடை ஏற்படுத்துவது குடிநீர் இருப்பை துண்டிச்சு விடுவதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை வரும் எவ்வளவு பெரிய கொடுமை வரு நீங்க பாரத போர் நடக்கும் போது போர்ல காயம் பட்டவங்களுக்கும் போராளிகளுக்கும் மக்களுக்கு வண்டி வண்டியா சோராக்கி கொண்டு போட்டா பெருஞ்சொற்று இளைஞரலாறுன்னு நம்ம வரலாறு சொல்லு இலக்கியம்னு சொல்லு அப்படி இருக்கிற ஒரு இனக்கூட்டத்தின் வாரிசுகளுக்கு மின்சாரம் இல்லாமல் தண்ணி இல்லாம துண்டிச்சு விடுது இது மக்களுக்கான அரசு எப்படி எடுத்துக்கிறது இந்த இருட்டில் அந்த காட்டுக்குள்ள இந்த மக்கள் எப்படி இவ்வளவு பாம்பு தேலு பூச்சி கடிக்குள்ள எப்படி வாழ்வாங்க அது பல முறை முயற்சி பண்ண நாங்கள் போறது வழியே இல்லாம அவங்க இறங்கி வந்தாங்க அதுலயும் பாதி பேர் அவர் நான் மாட்டாரு நீங்க போங்கன்னு திருப்பி அனுப்பி விட்டுட்டாங்க இப்ப மிச்ச பேர் இருக்கவங்களதான் நான் சந்திச்சிருக்கேன் இப்ப எனக்கு போற அங்க போய் போராடாம தருவாங்களா தரமாட்டாங்க நான் இங்கதான் ஏதாவது ஒரு இடத்துல போராடி இந்த அழுத்தத்தை கொடுத்து அதை அந்த மக்களுக்கு செய்யணும் ஒரு ஒரு பிரச்சனை மாஞ்சோலை பிரச்சனை நான் பார்க்க வந்தேன் அங்க போனா தாலயுத்து தானே தாலயுத்துல பாத்தீங்கன்னா பட்டா நிலங்கள் பலகாலமா வாழ்ந்து கொண்டிருக்க மக்கள் அரசு இந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோயில் இடம் எல்லா இடத்தையும் அவங்க வேளாண்மை செஞ்சு கொண்டிருந்த தென்களத்துல சூரிய ஒளியில மின்பொங்கா அமைக்கிறேன் ஒரே எங்கே போனாலும் கண்ணீர் எத்தனை மனு இருக்கு இந்த பாருங்க இது ஒரு மனு இந்த பாருங்க பல ஆண்டுகளா வாழ்ற எங்களுக்கு பட்டா இல்ல ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல சிவந்திபுரத்தில் இது ஒரு மனு இது இது என்ன அறிவி அறிவி உரிமை மீட் பண்ணிட்டு அது பிரச்சனை இங்கிருந்து மக்களை போகவே விடுறதில்ல தொடர் நீங்க குளிக்க கூடாது ஏன் குளிக்கிறதுனாலதான் நீங்களுக்கு இந்த நதி இப்படி எப்படிப்பட்ட சொல்லி எத்தனை எப்ப ஒரு இடத்துல பிரச்சனையே இல்லை நல்லாட்சி நடக்குதுன்னு எங்களை நம்ப சொன்னாங்க எப்படி அல்லல் பற்ற ஆத்தாத கண்ணீர் என்ற செல்வத்தை தேய்க்கும் படைன்னு எங்க மூதாதை வள்ளுவ பெருமகனார் இந்த இந்த மக்களினுடைய அரற்றல் அழுது அவங்க வடிக்கிற கண்ணீர் எவ்வளவு பெரிய செல்வத்தையும் தேய்க்கும் எவ்வளவு பெரிய அதிகாரத்தையும் சரிக்கும் உலகத்திலேயே கூர்மையான ஆயுதம் கொடுமை வலிமையான ஆயுதம் வந்து ஏழைகளின் கண்ணீருங்கிறான் இந்த கண்ணீருக்கு என்ன பதில் பிரச்சனை தெனந்தோறும் எங்க போனாலும் ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு சிக்கல் நிலத்தை பறிக்கிறான் பட்டா இல்ல இப்படியா ரொம்ப நாட்டுக்குடிகளுக்கான அடிப்படை தேவையே நிறைவேற்றப்படலைன்னா இது எப்படி செய்யுது சூரிய ஒளியில் மின்பூங்க அமைங்க அமைங்க யார் அமைக்கிறது அரசா தனியார் முதலாளி அதை விளைச்சலுக்கு பயன்படாத கரெட்டு காடுகள் இருக்கு அரசு புறம்பு கிடங்கள் இருக்குது அதை கொடுங்க ஒப்பந்தத்தில் கொடுங்க இத்தனை ஆண்டு நீ வச்சுக்கலாம் அப்படின்னு அரசு கொடுங்க அப்படிதானே தான் கொடு அப்படி கொடுக்க வேண்டியது தானே மக்கள் விளைநிலங்களை விளைச்சலுக்கு பயன்படுத்தி அவங்க வேளாண்மை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலங்களை வலுக்கட்டாமல் மக்களின் விருப்பமின்றி பறிக்கிறத எப்படி ஏற்கிறது சரி சூழியலுக்கு எந்த கேடும் வராத இயற்கைக்கு எந்த சிதைவும் ஏற்படுத்தாத காற்றாலை சூரிய ஒளி மின்சாரத்தை தனியாருக்கு ஏன் கொடுக்குறீங்க பேராபத்தை வர வைக்கிற அனல் அணு உலை இந்த நிலக்கரி இதையெல்லாம் வந்து நீங்க வச்சுக்கிறீங்க அரசு வச்சுக்கிறீங்க எந்த ஆபத்தும் தனியார் மின்சாரம் ஏழு ரூபாய்க்கு விற்கிறான் அதானே வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு யூனிட் மின்சாரம் ஒரு அழகு மின்சாரம் ஏழு ரூபாய்க்கு விற்கிறார் மத்த மாநிலங்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறார் எப்படி இருக்கு பாருங்க நீங்க இருபது கிராமத்தை காலி பண்ணி ஐயாயிரம் ஏக்கரை கொடுத்துட்டு நிலத்தடி நீர் எவ்வளோ வேணாலும் அந்த தகடை கழுவுகிறதுக்கு நீ எடுத்துக்கலாம்னு ஒப்பந்தம் போட்டுட்டு எனக்கு வேலைன்னா என்ன வேலை க்ளாட்ச்மேன் வேலையா என்ன வேலை அவன் ஏழு ரூபாய்க்கு விற்கிறான் எனக்கு எவ்வளோ கொடு மூணு ஆண்டுகளில் மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறீ இப்போ உங்கள் மின் கட்டண விலையை தீர்மானிக்கிறத அரசா முதலாளியாக சொல்லு அவன் உங்களுக்கு கொடுக்குற விலையை வச்சு தான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்க முடியும் அப்ப நீங்க என்ன செய்ய நீங்கள் ஏழு ரூபாய்க்கு வாங்கி ரூபாய்க்கு என்னை கொடுக்க முடியாது ஏன்னா மக்கள் அந்த சுமையை தாங்க மாட்டாங்க உங்க மேல வெறுப்பு வரும் உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க தோத்து போயிருவீங்க அப்ப நீங்க வலுக்கட்டாயமா ரெண்டு ரூபா குறைச்சி எனக்கு கொடுக்குறீங்க அப்ப நீங்க எடுத்தவொடனே இழப்பு வருது மின் மின்துறைக்கு ரெண்டு ஒரு லட்சம் கோடி ஒன்றரை லட்சம் கோடி இழப்புல இருக்கு அப்ப ஒவ்வொரு துறையும் இழப்புல பத்து லட்சம் கோடி கடன்ல இருக்கு அப்ப இது என்ன நல்லாச்சு நீயே கடன்கார பைய அரசு பத்து லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு இப்ப எதுக்கு குடும்ப அட்டைக்கு ரூபாய் இருபத்தி அஞ்சுல இருந்து யாரு கட்டது அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது ஜவரி கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் கொடுக்கறீங்க ஒரு ஒரு ஓட்டுக்கு பன்னெண்டாயிரம் தமிழ் மகனுக்கு ஆயிரம் ஆயிரம் பதினெட்டாயிரம் ஓட்டுக்கான காசு தானே இல்ல நாட்டு மக்களின் நல்வாழ்வுக்கு எதிர்காலத்துக்கு கொடுக்கறதா எதுக்குமே காசு இல்ல நிதி சுமை இருக்கு பற்றாக்குறை இருக்குங்கிறீங்க நிதி வளமை இல்லைன்றீங்க அப்ப இதுக்கு மட்டும் எங்க இருந்து காசு வருது ஆசிரியருக்கு சம்பளம் கொடுத்துட்டீங்களா சொல்லுங்க தஞ்சை பல்கலை தமிழ் பல்கலைக்கழகத்துல பேராசிரியருக்கு சம்பளம் போட முடிஞ்சுதான் ஆறு மாசத்துக்கு மேல சம்பளம் கொடுக்காம எவ்வளவு இருக்க மருத்துவருக்கு கொடுக்க முடியல பழைய ஓய்வூதியத்தை கொடுக்க முடியாது காசு இல்ல அரசு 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 பணியாளர்கள் ஏன் அம்பத்தெட்டு வயசுல ஓய்வு பெற்றவர்கள் அறுபது வயசாச்சு அவன் ஓய்வெற்றா ஓய்வூதியம் கொடுத்தா காசு இல்ல அதனால ரெண்டு வருஷத்தை நீடிக்கிறீங்க அதனால படிச்சுட்டு இருக்கிறவன் உடனே வேலைக்கு வர முடியல அவன் ரெண்டு வருஷம் காத்துக்க வேண்டியது இருக்கு எவ்வளவு சிக்கல் இருக்கு பாருங்க அப்போ ஓய்வெற்றா ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்ல இந்த ஓட்டுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுக்க எப்படி காசு வருது அது அங்கீகரிச்சு கொடுக்குது ஒரு குடும்ப அட்டைக்கு ஆயிரம் முதல்ல தகுதி பார்த்து கொடுக்குறேன் நீங்க இப்ப தகுதி கிடையாது ஒண்ணும் கிடையாது நீ ஆயிரம் ஆயிரம் வச்சுக்க அப்படின்னா எப்படி எப்படிப்பட்ட நிர்வாகம் எப்படிப்பட்ட ஆட்சி முறை இது பிரச்சனைகளோடும் கவலைகளோடும் கண்ணீரோடும் வாடிய முகத்தோடும் என் மக்கள் இதுக்கு என்ன தீர்வு இருக்கு அவங்க ஒன்றும் கேட்கல எங்கள் வாழ்விடத்தில் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாழ்வு இடத்துக்கு கொடுத்து கொடுத்துருங்க அந்த அந்த இடத்துல நாங்கள் பழச்சிக்கிறோம் நீ சுற்றுலா தலம் போடு இல்லை எண்ணத்தையே போடு அதுலேயே கொடுத்துட வேண்டியதானே அவங்கள மலையில் வாழ்ந்த மக்களை கீழே வாங்குறது இது என்னது இது காட்டு விலங்கு நாட்டு விளங்க மாத்தின காலம் அது பல தலைமுறை அங்கே வாழ்ந்த மக்கள் அந்த சூழியலுக்கு பழகி போன மக்களை கொண்டு வந்து கீழே இறங்கி நின்றான்னா எப்படி முடிவு இப்ப எனக்கு இந்த மாசம் முழுக்க வேலையா இருக்கிறதுனால இறுக்கமான வேலை இறுக்கமான வேலை எனக்கு எங்க தலைவர் பிறந்தனால எங்க மாவீரர் தினது வருது எனக்கு அழுத்தம் இருக்கும் இந்த மாசம் முழுக்க அதே ஜனவரி டிசம்பர்ல போராடுவோம் ஒண்ணு மேலையை சந்திக்க போட மாட்டீங்க இந்த எல்லையில நின்று போ போராடுவோம் வேற என்ன எங்களுக்கு இருக்கிற ஒண்ணு போராட்டத்தை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது அப்ப போராடுவோம் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த நாட்டு குடிமகனா நம்ம எல்லாருமே பேசுவோம் எல்லாவற்றையும் நீதிமன்றம் தீர்மானிக்கும்னா தம்பி சட்டமன்றம் பாராளுமன்றம் இது நான் நான் கேட்குறேன் ஜனநாயக நாடுதானே மக்களாட்சி தானே நீதியின் ஆட்சி ஒண்ணும் இல்ல மக்களாட்சி நாட்டில இத்தனை கோடி சித்தனை லட்சங்கள் செலவழிச்ச தேர்தல் பாராளுமன்ற தேர்தலை நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை நீங்க தேர்வு செய்யறது எல்லாவற்றையும் கலச்சலம் நீங்க நீட்டு நான் எழுதணுமா வேணாமா முடிவு செய்யறது யாரு நீதிமன்றம் காவிரியில எனக்கு எவ்வளவு தண்ணி தரணும் முடிவு செய்யறது யாரு நீதிமன்றம் முல்லை பெரியாற்றுல நதியில எனக்கு தண்ணி தரணுமா தர வேணாமா அது நீதிமன்றம் எல்லாவற்றையும் நீதிமன்றம் இந்த இடத்துல இரு இந்த இடத்த காலி பண்ணு இந்த இடத்த இது பண்ணு இதெல்லாம் முடி பண்றது எல்லாம் நீதிமன்றம் சட்டமன்றம் பாராளுமன்றம் எதற்கு மக்களின் பிரதிநிதிகள் மக்களின் நலன் சார்ந்து அவர்கள் தேவை சார்ந்து விவாதிக்க சட்டங்கள் திட்டங்கள் கொண்டு வர நல்ல முடிவுகள் எடுக்க தான் இந்த மன்றங்கள் உருவாகுது அப்புறம் எல்லாரும் நீதிமன்றத்துக்கு போ நீதிமன்றத்துக்கு போனா பாராளுமன்ற சட்டமன்றத்துக்கு பல்லாங்குழி அடவா அதை களைச்சு விட்டு போயிட வேண்டியதானே இது என்ன கொடுமையா இருக்கு நீதிமன்றத்துக்கு போயிருது நீதிமன்றம் சொல்லிருச்சு அப்படின்னா அதுல நீதி இருக்கு நம்மள கேக்குறதுக்கு தேவையில்லைன்னு சொல்லல எதுல தலையிடணும்னு இருக்குல்ல தம்பி நீங்க அரசு என்ன பண்றீங்க தள்ளி விட்டுறீங்க நீதிமன்றம் சொல்லிருச்சு சட்டத்தை மந்திங்க நீதிமன்றத்தின் நீதி மீறாதீங்க அப்படின்னா நாங்க வழியே இல்லாம இருக்க வேண்டியது இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் நீதிமன்றம் சொல்றதுல நீங்க எல்லாரும் கற்றறிந்த பெருமக்கள் ஒரு மது மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லி இருக்கும் நினைக்கிறீங்க அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாதுங்கிறது எதுல குடிக்கிறது இல்ல அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லு அரசு ஒரு வழக்க தொடுக்குது நீட்ல இருந்து படிக்கிற மாணவர்களுக்கு விளக்கலிங்கன்னு யார் சொல்றது அரசு அரசு ஒரு முடிவெடுத்து கொள்கை முடிவெடுத்து வழக்கு தொடுக்குது அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லு தெரியுமில்ல எழுதுங்க அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாதுன்னு குடிக்கிறதுல சொல்லுது அரசு ஒரு கொள்கை முடிவு எடுத்து வழக்கு தொடுக்குது மாணவர்கள் படிக்கிறதுல அதை தலையிடுது எழுதுல இதை எப்படி பாக்குறீங்க இந்த நீதியை தம்பி இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க ஒரே நீதிமன்றம் தான் ரெண்டையும் சொல்லுது இப்ப நான் இதை எப்படி பாக்குறது இந்த இந்த குடிகள் மக்களின் கவலையிலையும் கண்ணீரிலையும் கதறல்லையும் புலம்பல்லையும் நியாயம் இருக்கா நீதி இருக்கா மட்டும் சொல்லுங்க அப்புறம் மன்றங்கள் சட்டங்கள் எல்லாம் ஒளி சட்டத்துக்காக மக்கள் வாழ முடியாது மக்களுக்காக உருவாக்கப்பட்டதான் சட்ட சட்டம் செருப்புக்கு காலை வெட்ட முடியாதுல்ல காலுக்கு தானே செருப்பு உடம்புக்கு தானே சட்ட சட்டக்கு உடம்ப செஞ்சுக்கிற முடியாதுல்ல நான் ஒரு கட்டம் அது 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 எதுக்கு எதுக்கு என் கட்சி பிரச்சனை இருந்தபோது நீக்கப்பட்டவர்கள் சர்வாதிகாரம் இல்லாது எந்த ஒரு செயலையும் சரி செய்ய முடியாது நீங்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க எல்லாருமே நம்ம கட்சினா அதை பேச வேண்டியது இல்லை தம்பி இங்க பாருங்க தம்பி சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்குது இது நான் இல்ல உலகம் முழுமைக்கு இருக்கிறது வேணா எங்க ஐயா இறை எழுதின புத்தகங்களை படிங்க ஒரு சர்வாதிகாரி ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியா தான் இருக்க முடியும் உங்களுக்கு ஒரு சர்வாதிகார கட்டட்டா எங்க தாத்தா காமராஜ் நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியாக தான் இருந்திருக்காங்க ஒரு ஆசிரியர் படிக்காத மாணவர்களுக்கு பாடம் மனசுலேயே இல்லைனா பத்து முறை இது வீட்டு பாடமாக எழுதிட்டுவான்னு சொல்கிறது மாணவன் பார்வையில் சர்வாதிகாரமாக தெரியும் ஆனால் ஆசிரியர் பார்வையில் அது மாணவனின் நலனா தெரியும் இப்போ எது முக்கியம்ன்றீங்க ஒரு குழந்தை சாக கிடக்கு என் கையில் அதை காப்பாற்றுற ஊசி மருந்துருக்கு போட்டால் குழந்தைக்கு வலிக்கும் போட்டால் தான் குழந்தை பொழைக்கும் வலியை பொருள்படுத்தி நான் போடாமல் போட்டா இல்லை வலியை பொருள்படுத்தாமல் போட்டு காப்பாற்றட்டா இப்போ என்ன செய்யணும் கட்சினா அப்படி கிடையாது தம்பி தம்பி கட்சினா அப்படி கிடையாது ஒரு விதி இருக்கு ஒரு முறை இருக்கு எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒன்று இருக்கு அது கட்டுப்பட்டு இருந்தா தான் அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படி தான் இருப்பேன்னா கொம்பாதி கும்பினா இருந்தாலும் வெளியில போன சொல்லணும் ஏன்னா இது வெகு தூர பயணம் அதுல போயிட்டு அவர் சர்வாதிகாரியா இருக்கிறாரு இப்ப சர்வாதிகாரம் இல்லாத போய் இருந்து போய் யாரு வேணாம் அவருக்கு உரிமை கிடையாது இம்பி அப்படி யாருன்னு உரிமை கிடையாது இது கட்சி பிரச்சனை மக்கள் பிரச்சனை இல்லை இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனை பேசிட்டு இருந்தேன் நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க இது ரொம்ப சாதாரண தம்பி இது ஏன் பிரச்சனை உங்க பிரச்சனையா இது நாட்டு பிரச்சனையா நாட்டு பிரச்சனையா இது மக்களுக்கு பிரச்சனையா அது சொல்லிட்டு இருக்கட்டும் தம்பி சொல்லிட்டு இருக்கட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டாருல வேணா போடுங்க

ஆனா அது அவங்க போய் பார்க்கும்போது அது அவங்க பேர்ல இல்லை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு வருது இது சம்பந்தமா பல அரசியல் கட்சிகிட்ட கேட்கும் போது அது உரிய பதிவு இல்லை ஆனா இது சம்பந்தமா உங்களுக்கு தகவல் வந்துச்சுன்னா அதுக்கு நீங்க எப்படி மூவ் பண்ணுவீங்க எல்லாத்துக்கும் சேர்த்து தான் போராடுவேன் நீங்க முதல்ல மக்களை வெளியேற்றணுங்கிறதுக்கு அவசர அவசரமா காசு கொடுக்கறது உங்களுக்கு கீழே போங்க இந்த பட்டா இருக்கு அது இருக்கு வெளியேறிட்டோம்னா அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு பிடிமானா இருக்கும் எனக்கு அதை கேட்கறதுக்கு உரிமை இருக்கும் அதை விட்டு வெளியேறிட்டா அப்புறம் முடிஞ்சு போச்சு தானே அப்புறம் நான் வெளியேறிட்டா அந்த பட்டா வேற ஆள் பேருல வந்து யார்கிட்ட போய் எந்த அதிகாரிகிட்ட போய் பேச முடியும் அது அவ்வளவுதான் பாத்துக்கமான்னு போயிருவோம் அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது ஏன்னா ஏற்கனவே அவங்க யாரு அதுதான் சொல்றேன் அப்ப தான் பார்ப்பாங்க இதையாவது சொல்லி வெளியேத்திட்டாங்கன்னா கஷ்டம் இப்ப அந்த மாதிரி இருக்கும் போது அதுக்கு சேர்த்துதான் நாங்க போராடணும் நீங்க போலியா ஒரு ஆவணத்தை காட்டி ஒரு பட்டாவை காட்டி மக்களை வெளியேத்த கூடாதுன்னு நம்ம சேர்த்தா போராடணும் ஆறு மாசமா அது செஞ்சிருக்கான் தம்பிகள் போய் பார்த்திருக்காங்க செஞ்சிருக்கோம் இப்ப மேல ஏறி போக முடியாது அவ்வளவு இது பாருங்க மூணு நாளா நான் இருந்து அவங்கள போய் சந்திக்க முயற்சி பண்றேன் பலமுறை வருவே வரும்போதெல்லாம் கேட்பேன் அனுமதி அதனால அதனாலதான் இப்ப வழக்கட்டும் அவங்க கீழறங்கி இப்ப நமக்கு உண்மை நிலவரம் நமக்கு தெரிய வரும்போது சும்மா வெறும் தாளில் மனுவாக வாங்கி என்ன பண்ண முடியும் அவங்களே நேரடியாக கேட்டால் தான் என்ன நடக்குதுன்னு தெரியுது இப்போ அவங்க கடைசி கோரிக்கை நீ சுற்றுலா தலை வச்சுக்க என்ன வேணாலும் வச்சுக்க இடத்த எங்களுக்கு ஒரு ஓரத்தில் ஒரு இடத்த கொடுத்துரு நாங்கள் அங்கே வீடு கட்டி வாழ்ந்துக்கிறோம் இருந்த இடத்துல நாங்கள் ஏதோ ஒரு தோட்ட தொழிலில் பண்ணி ஒரு கத்திரிக்காய் வெண்டைக்காயோ ஏதோ விளை வச்சு பொழச்சிக்கிறோம் அல்லது நீங்கள் சுற்றுலா தலை வச்சா அதை வட்டி ஒரு சாப்பாட்டு கடை அல்லது ஒரு கடையை வச்சு ஏதோ ஒரு வண்டி வாகனத்தை வச்சு ஓட்டி கூட பொழச்சிக்கணும்னு அவங்களுக்கு அங்கே வாழ்வு வாழ்விடமும் வாழ்வாதாரமும் தேவைப்படுது அவ்வளோதான் அது செய்வோம் அது சொல்லி செய்யறதில்ல உதவி அது செய்வோம் தினந்தான் போராட்டிருக்கோம் நேற்று கூட கன்னியாகுமரியில் பேசியிருக்கோம் போராடுறோம் போராட்டங்களுக்கு இந்த அதிகாரம் மதிப்பளிக்குதான்னு பாருங்க நீங்க என்னை கேள்வி கேக்கிறீங்க ஆனா அந்த வென்று போறவங்கள்ட்ட யாரும் எந்த கேள்வியும் கேட்கறதில்ல அதிகாரத்திற்கு உங்களுக்கு தெரியாமல் இந்த கனிம வளம் கொள்ளை போகுதா பாருங்க எந்த மாநிலத்துக்கு போகுது கேரளாவுக்கு கேரளாவிலிருந்து இங்கே என்ன வருது கழிவு அப்போ கேரளாவின் குப்பை மேடு என்னுடைய மாநிலம் என்னுடைய வளங்களை கொள்ளையடிக்க அவங்களுக்கு கொள்ளை கொடுக்கறதுக்கு இந்த ஒரு மாநிலம் இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை கேட்டால் நல்ல ஆட்சிங்கிறீ உங்களுக்கு தெரியாமல் அந்த குப்பை இங்கே வருதா உங்களுக்கு தெரியாமல் என்னுடைய வளங்கள் அங்கே போகுதா அது எப்படி அந்த ஊரில் மலை இருக்கா இல்லையா அந்த ஊர்ல மணல் இருக்கா இல்லையா ஏன் அவங்க வெட்டுறது இல்ல ஏன் வெட்டுறது இல்ல அப்புறம் அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை உங்க நிலம் இல்லை இது உங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை என் தாய் நிலம் எப்படி போனா உங்களுக்கு என்ன தரிசா போனா என்ன குப்பை மேடான ஏன் ஸ்டெர்லைட் கேரளாவில் வைக்கல ஏன் அணுகுல கேரளாவில் தம்பி

தொடர்ச்சிய தேர்ச்சனை ஒரு பகுதியில் அரசியலையிலிருந்து இன்னைக்கு இன்னைக்கு வேளாங்க வைக்க பிரித்தனை என் பிள்ளைகள் போச்சு இருபத்தி ஓராயிரம் பேர் அதுல எண்பது விழுக்காடு பெண் பிள்ளைகள் மாணவி அவங்களை போய் நில அளவை டிஜிட்டல் நில அளவைக்கு போன் சொல்லி அதுக்கு ஒதுக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி அந்த காசை வச்சு அதுக்கு உரிய பணியாளர்கள்ட்ட தானே நீங்க அளவு எடுத்துருக்கணும் என்ன பயிற்சி இருக்கும் அந்த பிள்ளைகள் அகல் குட்டி கொண்டி காட்டுக்களை மீட்டு நம்பி வெயில் ஆலைனா அந்த மலையில இலையும் செடிகளுக்குள்ள எந்த ஓய்வு இருக்கு என்ன இருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு பத்து பிள்ளைய நாய் அடிச்சிருச்சு ஒரு பிள்ளைய பாம்பு அடிச்சிருச்சு பதில் சொல்றதுல எல்லா இடங்களும் பிரச்சனை என்ன சரி அரசுக்கு தெரியாது வலியுறுத்தலாம் அதுக்கு தான் தெரியுது அரசுக்கு தெரியாது இருக்கான்னு என்ன நீங்களே கேள்வி எப்படி சொல்லுங்க சமூக நீதி அரசு சாதி மத பாகுபாடற்ற அரசுன்னு சொல்றாங்க அப்படிதான் நீங்களே சொல்றீங்க ஆமா சொல்றாங்க அப்படிதான் நாங்களும் சொல்ல முடியும் வேற என்ன சொல்ல முடியும் மாஞ்சோலை மக்கள் மட்டும் இல்ல இப்படி பல இதுல தாண்டி தொழிற்சாலையில் அந்த தேயிலை தோட்டத்தில் வேலை செஞ்ச நம்ம மக்கள் இப்படி நாடங்களும் பல பேர் சொந்த நிலத்துல நம்ம மக்கள் எதிரிகளா இருக்காங்க அதுல மாஞ்சோலை மக்களும்